Hello guys, இன்னைக்கு இந்த வீடியோல பிக் பாஸோட டே ஒன் சம்பவம் தான் பார்க்க போறோம். ஒன்னா ரெண்டா எத்தனை சம்பவம், நம்ம சாச்சனாவோட எலிமினேஷன், ஃபேட்மேனோட நாமினேஷன் வரிசையா சம்பவங்களா தான் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாச்சனாவோட எலிமினேஷன் பத்தி பார்க்க முன்னாடி முன்னாடி என்ன நினைச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். பாய்ஸ் கேர்ள்ஸ் டீம் பிரிச்சுட்டாங்க. அப்போ வந்து ஒரு நாலு பொண்ணுங்க தான் வந்து வந்திருந்தாங்க. அப்படி பிரிச்சிருக்கும் போது ஒரே ஒரு ரூம் தான் நல்லா இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே இந்த ரூம் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க. ஸோ வந்து பாய்ஸ் வந்து ட்ரிக்கா ஒன்று யோசிச்சு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க எடுத்துக்கோங்க, ஆனா எங்களுக்கு வந்து ஒரு வாரம் மட்டும் பசங்களை வந்து நீங்க வந்து யாரையுமே நாமினேட் பண்ணக்கூடாது, நாங்க சொல்ற ஒரு வாரம்னு சொன்னோன்னே கேர்ள்ஸ் வந்து ஓகே எங்களுக்கு வந்து ரூம் நல்லா இருக்கு, நாங்க நல்லா சொகுசா படுத்தா போதுன்ற மாதிரி யோசிச்சா கேர்ள்ஸும் அதை வந்து ஓகே சொல்லிடுவாங்க. அப்போ இருந்த ஒரு நாலு பொண்ணுங்க, அது வந்து சாச்சனாவும் ஒருத்தவங்க. ஸோ பாய்ஸ் வந்து நீங்க யார் பொறுப்பேற்றுங்கன்னு சொல்லும்போது நாங்கள் நாலு பேரும் பொறுப்பேற்றுக்கிறோம், அடுத்து வரவங்களுக்கும் நாங்கள் வந்து சொல்லிடுறோம் இந்த மாதிரி அப்படின்னு பொறுப்பேற்றுவாங்க. ஓகே, இதுதான் நடந்துச்சு. அதுக்கு தான் ஜாக்லின் அவங்க வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறம் எனக்கும் இதுக்கும் உடன்பாடே கிடையாது, நீங்க எப்படி இப்படி சொல்லி அவங்கள்ட்ட போய் கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. அவங்க நைட்டு ஃபுல்லா ஜாக்லின் வந்து அந்த ரூம்லயே தூங்கல, அவங்க வெளியே போய் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்குது. இது வந்து சாச்சனா வந்து பார்த்துட்டே இருக்கா, அவ தான் பொறுப்பேற்றிருக்கா. ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்த நாள் வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துல நீங்க bigboss விட்டு வெளியே போக கூடாதுன்றதுக்கு உங்களை நீங்களே டிஃபெண்ட் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி பிளே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லாரும் ஜாலியா ஃபன்னா பேசியிருக்கும் போது வந்து சாதனாட்ட வந்து கேட்கும் போது சாதனா என்ன சொல்லிட்டாங்கன்னா, பசங்க வந்து பவர் வந்து இப்ப யூஸ் பண்ணாங்கன்னா வேற வழி இல்லைன்னா நான் போய்க்கிறேன், நான் தான் பொறுப்பேற்று நானே போய்க்கிறேன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு வாரத்தை வந்து நாமினேஷன் அப்ப எப்படி மாறுச்சுன்னா, fatman வந்து சொல்றாரு, முதல்ல வெளியே போக ஒத்துக்கிட்டு sanchana, விட்டு கொடுக்க ஒத்துக்கிட்டு sanchana, தனக்கு கொடுத்த வாய்ப்பை வேண்டாம்னு சொன்னது சாச்சனான்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாரு. அதுக்கு வந்து தீபக் வந்து அவங்க வந்து let it go மாதிரி இருக்காங்க, வந்து ஒரு பிடிவாதமே இல்லை கேம்லன்ற மாதிரி நாமினேட் பண்ணாரு. அன்ஷிதாவுமே பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உன் வயது இப்படி வந்துருக்க கூடாதுன்ட்டு அவங்களும் ஒரு நாமினேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்து வந்த ரஞ்சித்துமே sanchana பாப்பாவுக்கு வந்துட்டு நிறைய எதிர்காலம் இருக்கு, நிறைய காலம் இருக்கு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்ட்டு அவரும் ஒரு குத்து குத்தி நாமினேட் பண்ணிட்டு போயிட்டாரு. சச்சனாவும் ஜாக்லினும் கிட்டத்தட்ட ஒரே ஓட்டுல தான் இருந்தாங்க. நீ வெளியே போனாதான் நான் உள்ள இருக்க முடியும்னு ஓப்பனாவே ஜாக்லின் சொல்லிட்டு நாமினேட் பண்ணிட்டாங்க நம்ம சச்சனாவை. இல்லைன்னா ஸ்டார்டிங்லேயே வீட்டை விட்டு வெளியேற்ற போடுவாருன்னா சொல்லி தான் இந்த மாதிரி நாமினேட் பண்ண சொல்லியிருப்பாங்க. எல்லாத்துக்கும் sanchana தான் சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சு விட்ட fatman வந்துட்டு bigboss ஏதாச்சும் பண்ண முடியுமா bigboss அப்படின்னு வந்து கேட்பாரு. அதுதான் இதுல ஹைலைட்டு. இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாரும் என்ட்ரி ஆகும்போது வந்து எல்லாரும் கையிலயும் வந்து ஒரு கல்லுல ஆன ஒரு டிராஃபி மாதிரி ஒரு கையில கொடுப்பாங்க. எல்லாரும் வந்து தனக்கு தான் ஸ்பெஷலா கொடுத்துருக்காங்கன்னு நினைச்சு உள்ள போவாங்க. அப்பவே எல்லாரு கையிலயும் இருக்கும். அதை பார்த்து மனசு உடஞ்சிருப்பாங்க மனசுக்குள்ள. ஓகேயா, மனசு உடஞ்சது பார்த்தா வந்துட்டு அது வந்து கல்லுல வந்து உடைக்கணுமா எலிமெண்ட் ஆகி போகும்போது. யோசித்து பாருங்க அந்த சின்ன பொண்ணோட மனசு எந்த எப்படி இருந்திருக்கும்னு.
இப்ப வந்து நம்ம fatman நாமினேஷனுக்கு வருவோம். சத்யா வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, பிசிக்கல் டாஸ்க்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஸோ நான் நாமினேட் பண்றேன்னு அவரு ஒரு குத்து குத்திருப்பாரு. அதுக்கு அடுத்து நம்ம ஜெஃப்ரி வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவர் வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, நான் கண்ணால பாக்குறேன், அது எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு, ஸோ நான் வந்து நான் நாமினேட் பண்றேன்ட்டு அவரும் நாமினேட் பண்ணிடுவாரு. அன்ஷிதா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய விஷயம் அவரால் பண்ண முடியல, வீட்டுல சர்வே பண்றது கஷ்டம்னு சொல்லி அவர் நாமினேட் பண்ணிடுவாங்க. அருணாவுமே பிசிக்கலா வந்து ட்ரோ அவுட் பண்றது, பிக் பாஸ்ல டிராவல் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்லி அவரும் நாமினேட் பண்ணிடுவாரு. ஒன்னே ஒன்று தாங்க, நீங்க உண்மையிலேயே வந்து ஃபேட்மேனோட நலனுக்காண்டி பாக்குறீங்க, அவர் கஷ்டப்படுறத வந்து உன்னால பார்க்க முடியல அப்படின்னா யாரும் நாமினேட் பண்ண மாட்டாங்க. எல்லாரும் முன்னேற்றி விட தான் பார்ப்பாங்க, எல்லாரும் இருண்டு போட்டுருந்தா தான் நினைப்பாங்க. ஆனா நம்ம ஆர்ஜி ஆனந்தி தர்ஷிகா ஃபேட்மேனை வந்து நாமினேட் பண்ணும்போது ஒரு டஃப் காம்படிஷன் சொல்லி தான் நாமினேட் பண்ணியிருப்பாங்க. அவர் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாரு, நான் யாருன்னு நான் இவன் நம்ம நினைச்ச மாதிரி இல்லைன்னு நம்ம ப்ரூவ் பண்ணணுன்றக்காக நான் உள்ளே வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து ஏதோ ஜெயிலுக்குள்ள வந்த மாதிரியும் இவங்க வந்து அதை காப்பாத்தி ரிலீஸ் பண்ணி அவங்களை வெளியே அனுப்பி விடுற மாதிரி இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் கூட சொல்லியிருப்பாங்க, பக்கத்துல இருக்க பாட்டில கூட நம்ம தான் எடுத்துடணும், இவர் அந்த அளவுக்கு கஷ்டப்படுவாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் பிக் பாஸ்குள்ள வந்திருக்காருன்னா தன்னை ப்ரூவ் பண்ணணும்னு வந்திருக்காரு. ஃபேட்மேனே சொல்லியிருப்பாப்புல, நம்ம நினைச்ச மாதிரி இவன் இல்லையேப்பா அப்படின்னு ஏதாவது சொல்லணும், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவரோட உருவத்தை வந்து ஒரு சாய்ஸா வெளியே அனுப்புறதுக்கு வந்துட்டு அவருக்கு பாவம், அவருக்கு அது கஷ்டமா இருக்கு இது கஷ்டமா இருக்குன்னு அவர் வெளியே அனுப்புறதுக்கு வந்துட்டு ஒரு சாய்ஸா வந்து இது யூஸ் பண்ணாங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பொருள் விளக்கம் ஒன்று சொல்லியிருப்பாரு அருமையா, அதை பாருங்க. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுச்சுங்க, bigboss எவனை வெறி கொண்டு பார்க்க மாட்டான்றதுக்காண்டியே ஆண் பெண்ணுன்னு சொல்லி பிரிச்சுட்டாங்க. இது வந்து நீங்க எந்த இடத்துக்கு வந்து நீங்க பெருமை சேர்க்க போறீங்கன்னா நல்லா கொளுத்தி விடுறாங்க. ஸோ ஆன்லைன் பக்கம் போனா கண்டிப்பா ஆண் பெண்ணுன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு ஆண்
ஆம்பள மாமா.
பெண்ணுன்னு சொல்லி சண்டை போட தான் போறாங்க. ஒண்ணு மட்டும் உறுதிங்க, நம்ம maharaja ல வந்து விஜய் சேதுபதிக்கு பொண்ணா இருந்த sanchana வந்துட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ vijaysethupathi கொலகாண்டில வந்து இவங்களை வறுத்தெடுக்க போறேன்றதை மட்டும் உறுதி.